மாவடி ஸ்ரீ சேர்மன் அருணாச்சல சுவாமி கோவில் நிர்வாக இயக்குனர் டி. விஜயகுமார் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. அவர்களுக்கு சேர்மன் அருணாச்சல சுவாமியின் மீது பக்தி எவ்வாறு வந்தடைந்தது? விஜயகுமார் அவர்கள் சிறுவயதில் மிகவும் கஷ்டப்பட்ட ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தார். கனி அம்மாள் அவர்களுக்கும் தங்கப்பாண்டி ஐயா அவர்களுக்கும் கடைசி மகனாக பிறந்தார். விஜயகுமார் அவர்கள் நாளும் ஒரு அழகு மேனியாய் வளர்ந்து வருகிறார். பின்னர் சிறுவயதில் ஆன்மீகத்தில் மிகவும் ஆர்வமாக ஈடுபட்டார்கள். அவ்வாறு ஆன்மீகத்தில் இருக்கும் பொழுது ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் செய்து விரதம் இருந்து மார்கழி அமாவாசை அன்று ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்று ஏரல் ஸ்ரீ சேர்மன் அருணாச்சல சுவாமி கோவிலுக்கு நடைப்பயணம் செய்தார். அவ்வாறு மிகவும் ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்ட விஜயகுமார் அவர்கள் ஸ்ரீ சேர்மன் அருணாச்சல சுவாமி மீது தீவிர பக்தி கொண்டு மாவடி சேர்மன் கோவிலில் அருள் வாக்கு சொல்ல ஆரம்பித்தார். பின்னர் கனியம்மா அவர்கள் விஜயகுமார் அவர்களிடம் திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். அதற்கு விஜயகுமார் அவர்கள் எனக்கு சேர்மன் அருணாச்சல சுவாமி மட்டுமே தஞ்சம் என்று மறுத்துவிட்டார். அவ்வாறு மறுத்த நிலையில் மாவடியில் சேர்மன் அருணாச்சல சுவாமியின் ஆலயத்தை அமைத்தார். பின்னர் தன்னை நாடிவரும் பக்தர்களுக்கு அருள் வாக்கு சொல்லி சேர்மன் அருணாச்சல சுவாமியின் ஆசியினை வழங்கினார். சேர்மன் அருணாச்சல சுவாமிகள் மாவடியில் அலியாய் செல்வமாய் ஆனி முத்து அவதாரமாய் பத்தினி தெய்வமாய் தன்னை நாடிவரும் பக்தர்களுக்கு நோய் நொடிகளை தீர்த்து பில்லி சூனியங்களை வேரோடு அழித்து தன்னை நாடிவரும் பக்தர்களை பெற்றெடுத்த தாய் தந்தை போல் அருகில் இருந்து காத்து வருகிறார். ஐயாவின் நிலகாப்பு நோய் தீர்க்கும் புண்ணிய மருந்தாய் அமைந்துள்ளது. சேர்மன் அப்பா அவர்கள் தன்னை நாடிவரும் பக்தர்களின் குடும்பங்களை வாழையடி வாழையாக வாழ வைத்து அருள் புரிகிறார்.